உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பாகப்பட்டது சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இது ஒவ்வொரு ராசிக்காக பேசிட்டு இருக்கிறோம். இப்ப பேசக்கூடிய ராசி ஆகப்பட்டது ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது மார்ச் மாதம் எட்டாம் தேதி மகரத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றாங்க. இந்த மாசம் பூராமே கும்பத்தில் தான் அந்த சுக்கிர பகவான் இருப்பாங்க. அப்போ இந்த மார்ச் மாதத்துல ரிஷப ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி லாபமா நஷ்டமா, நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இதைத்தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்ப சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ரிஷப ராசிக்கு யாரு? அவங்களுடைய ராசி அதிபதி தான் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. பத்தாம் இடத்துல யாருடைய வீட்டுல இருக்கிறாங்க? சனி பகவானுடைய வீட்டுல இருக்கிறாங்க. அந்த சனி பகவான் யாருன்னா சுக்கிர பகவானுக்கு அதி நட்பு கிரகம் சனி பகவான். அப்ப அந்த சனி பகவானுடைய வீட்டுல சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. அதே இடத்துலயே அந்த சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறாங்க. இதுதாங்க பிளஸ் பாயிண்ட். இப்ப இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்து இந்த மார்ச் மாதத்தில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியினால ரிஷப ராசிக்காரங்களாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இதுவரைக்கும் அனுபவித்து வந்த கஷ்டங்கள், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட அந்த சித்திரவதை, அந்த ரணமான நாட்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்ந்த நாட்கள், கடனுக்கு வந்து பார்க்க போன கஷ்டப்பட்ட நாட்கள், ஒருத்தருக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டியது நம்ம கிட்ட இல்ல, கொடுக்க முடியலைங்கும் போது எந்த அளவுக்கு உங்க மனசு வேதனைப்பட்டுச்சோ அது எனக்கு தெரியும். அந்த காலகட்டங்கள் எல்லாமே மாறப்போகிறது. நீங்க வாடகை கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியல, ஒரு சொந்த வீட்டுல, அதாவது வாடகை வீட்டுல இருந்துட்டு ஒரு சொந்த வீட்டுக்கு போக முடியலையே அப்படின்னு நிறைய கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது ஒரு நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல நீங்க இருக்கிறீங்க. அந்த சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. இப்ப அந்த பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து வேலை, தொழில், நீங்க எப்பேற்பட்ட பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அந்த பிசினஸ் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து நஷ்டத்தை கொடுத்தாலும் சரி, லாபத்தை கொடுத்து கொண்டிருந்த பிசினஸ் உங்களுக்கு நஷ்டத்தை கொடுத்து அந்த பிசினஸையே இழுத்து மூடிட்டு போயிடலாமா நினைச்ச உங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது அந்த பிசினஸை மீண்டும் செய்வதற்கு உங்களுக்கு உறுதியளிக்கும். அது போக அந்த பிசினஸ்ல உங்களுக்கு வேலையாட்கள் சரியாக உங்களுக்கு அமையல, அந்த பிசினஸ் நல்லா எடுத்து நடத்த முடியல, அந்த பிசினஸ்ல லாபத்தை பார்க்க முடியல அப்படின்னா இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு நல்ல லாபத்தை ஈட்டு கொடுக்கும். அதுபோக ஒரு கான்டாக்ட் கிடைக்கும், ஒரு பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். அந்த தொடர்புகள் மூலியமாக அந்த பிசினஸுக்கு பக்க பலமான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப அந்த பிசினஸ்ல நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ் மூலியமாக சம்பாதிப்பீங்க, நீங்க சாதிப்பீங்க, பட்ட கடனை அடைப்பீங்க, நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இது போக ஒரு சிலருக்கு ஆகப்பட்டது வேலையில் இருக்கிறீங்க, அந்த வேலையை திடீர்னு போயிருச்சு, இப்ப சும்மா இருக்கிறீங்க, வேலை இல்லாம வேற கம்பெனிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதுவும் கிடைக்காம இருக்குது. இந்த காலகட்டத்துல அந்த வேலைக்கு நீங்க எங்க ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக கிடைக்கும். இடமாற்றங்கள் கண்டிப்பா உங்களுக்கு உருவாகும். அந்த இடமாற்றத்தின் மூலியமாக நல்ல பலன் கிடைக்கும். நீங்க கணவனும் மனைவியும் வெவ்வேறு இடத்துல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னாக சேர்ந்து வாழ முடியல, ஒன்னாக இருக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து பார்க்க போனா கஷ்டத்தோட ஒவ்வொரு இடத்துல இருந்து வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஆகப்பட்டு இந்த காலகட்டத்துல உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். கல்யாணம் பண்ணி நீங்க சங்கடம் சலிப்புகள் வந்து ஒரு பிரச்சனையோட ஒரு திருப்தி இல்லாம வாழ்க்கை பிரிஞ்சிருந்தாலும் இப்போ ஒண்ணு சேருவீங்க. இது போக உங்களுக்கு வாழ்க்கையில கல்யாணம் ஆகாம இருக்குது, கல்யாணங்கள் தடுங்கலாயிட்டு இருக்குது. அந்த தடைப்பட்ட கல்யாணங்கள் ஆகப்பட்டது இந்த பீரியட்ல கண்டிப்பாக அந்த தடைகளாகப்பட்டது இல்லாமல் வாழ்க்கை அமையும். அப்போ பெண்களுக்காக இருந்தாலும் சரி, ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, நீங்க பொண்ணு பார்த்தாலும் சரி, மாப்பிள்ளை பார்த்தாலும் சரி, இது இந்த பீரியட்ல சிறப்பாக முடியும். காரணம் வந்து சுக்கிர பகவான் தான் ஒரு திருமணத்துக்கே காரகன். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சனியோடு இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க வல்லவர். அப்ப அந்த மிகப்பெரிய யோகம்னா ஃபர்ஸ்ட் திருமண தடைகள். அப்போ உங்களுக்கு அந்த திருமண தடைகள்ங்கிறது விலகும். குழந்தை பாக்கியம், அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக அந்த குழந்தை பாக்கியம் உருவாவதற்குண்டான ஒரு காரணகர்த்தாவாக அந்த சுக்கிர பகவான் விளங்குவாரு. அப்போ அந்த புத்திர பாக்கிய தோஷங்கிறது நிவர்த்தியாகி அந்த புத்திர பாக்கியம் உருவாவதற்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து ஒரு வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணணும், வெளிநாட்டுல நம்ம சம்பாதிக்கணும், வெளிநாட்டுல சாதிக்கணும், வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து நம்ம சொத்து வாங்கி போடணும், நம்ம அப்பா அம்மா ஆசைப்பட்ட மாற நான் வீடு கட்டணும், வீடு கட்டி அவங்களே அதுல உட்கார வச்சு அழகு பார்க்கணும். அப்போ அவங்க நம்மளை பெத்தாங்க, வளர்த்தாங்க, ஆசைப்பட்டாங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது.
இப்ப நீங்க வந்து ஆஹ் மிருகசீரிஷ நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூரியனுடைய அனுகிரகங்கள். அந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் அந்த கும்பராசிக்கு எல்லாமே நான்கு கிரகங்கள் ஒன்னா இணைய போகுது இந்த மார்ச் மாசத்துல. அப்ப இந்த இணையக்கூடிய காலகட்டத்தில் அந்த சூரிய பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது அந்த சுக்கிரனோடு சூரியன் இணையறதுனால, அந்த சனி பகவானோட சூரியன் இணையறதுனால, அங்கே சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த கிருத்திகை நட்சத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது அவங்களுடைய வாழ்க்கையில தடைப்பட்ட காரியங்கள், விட்டு போன காரியங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல நடக்கும். அப்ப எதிர்பார்த்த காரியங்கள் ஏமாற்றம் இல்லாமல் அவங்களுக்கு இப்ப வந்து சேரும். தொழிலையும் நல்ல சிறப்பாக இருக்கும். இது போக ரோகிணி நட்சத்திரம், அதாவது அந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது சந்திர பகவானுடைய அனுகிரகங்கள். அப்ப அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாப்பட்டது இந்த காலகட்டத்துல அவங்க வெளிநாடு போவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தடைப்பட்டு போயிருந்தாலும் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அந்த வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெளிநாட்டுல நீங்க சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நீங்க நினைச்சதை எதிர்பார்த்து அது எதுவுமே கிடைக்காம இருக்குதுன்னா இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்தது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நாட்டுல நீங்க சிட்டிசன்ஷிப் ஆகணுமா, கண்டிப்பாக அதுவும் நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஆரம்பிக்குது. இது போக பாத்தீங்கன்னா மிருகசீரிஷம் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த கும்பத்துக்கும் பெயர்ச்சியாகி வர்றாங்க மார்ச் பதினஞ்சுல. அப்ப இந்த காலகட்டத்துல அந்த சனியோடு செவ்வாய் இணைவதனால, அதற்கு முன்னாண்ட உச்சம் பெற்று இருப்பதனால அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது எங்கு போனாலும் எதை செய்தாலும் நாலு திசை எட்டு திக்குமே அவங்களுக்கு வழிவிடும். அப்போ அவங்க வாழ்க்கையில அவங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு மோட்சம் கிடைக்குது. கடன், கஷ்டம், குடும்ப பிரச்சனைகள், சோதனைகள், இது எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கட்ட போறாங்க. கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சினால இந்த ரிஷபராசியில பிறந்தவங்க எல்லாத்துக்குமே ஆண் பெண் இருபாலர் எல்லாத்துக்குமே ஒரு மோட்சம் கிடைக்குது. அவங்களுடைய வாழ்க்கை ஒரு விடுதலை கிடைக்குது. அவங்க நினைச்ச வாழ்க்கை வாழ போறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்துங்கிறது வரப்போகுது. அவங்களுடைய தலையெழுத்தே மாறப்போகிறது. இது உண்மையாக கண்டிப்பாக நடக்கும். அப்ப இந்த ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வயிறு சம்பந்தப்பட்ட அடி கர்ப்ப வலிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும் பெண்களுக்கு. அதே சமயத்துல ஆண்களுக்கும் அதே மாதிரிதான் இந்த வயிறு ரெண்டா பார்க்க போனா இந்த நெஞ்செரிச்சல் இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இது எல்லாமே தீரக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு வந்து பார்க்க போனா தீரணும் அப்படிங்கும்போது அவங்க வந்து சுக்கிர பகவானை கும்பிட்டு வாங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து திருச்செந்தூர் முருக பகவானையும் கும்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். திருச்செந்தூர் முருக பகவான், சுக்கிர பகவான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்க நினைத்தது நடக்கும். உங்க உடம்புல இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களாகப்பட்டது கண்டிப்பாக தீரும். நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கோல்சார பலன். இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில், உங்களுடைய விதி ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் இறுதியானது. அவங்களுடைய பலனாகப்பட்ட உங்களுக்கு நூத்துக்கு நூறு பலிக்கும். அப்போ அந்த ஜென்ம ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அது நம்மளுக்கு எப்படி இருக்கும், அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.